ஹாய் வணக்கம், உங்கள் Lovely Chef. நான் ரொம்ப நாளாச்சு வீடியோஸ் போட்டு, எல்லாமே ஷார்ட்ஸ் தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு இயற்கையை பார்த்தேன். செம்ம பியூட்டிஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சுங்க. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஏன்னா இயற்கைக்கு அப்புறம் ஒரு அழகு வேறு எதுவுமே இல்லைங்க. இயற்கையாக அமைவதெல்லாம் ஒரு இறைவனோட வரப்பிரசாதம். ஏன்னா அந்த இயற்கை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு சிட்டியில் இருப்பாங்க, சிட்டியில் எவ்வளவோ செயற்கையாக உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இயற்கை அமைவது வந்து அப்படியே பார்க்குறதுக்கு பச்சை பச்சைன்னு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இயற்கையை ரசிப்போம், இயற்கை வளங்களை பெருக்குவோம். இது வந்து என்னென்னா சோளக்கருதுன்னு சொல்லுவாங்க. சோளம், சோளம் என்னென்னா மக்காச்சோளம் இருக்குல்ல, அந்த மக்காச்சோளம் தான். இது வந்து நல்லா ஹெல்த்தியானது. இது பண்ணால் மனிதர்களும் சாப்பிடுவாங்க. இதை மாடுங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ஹெல்த்தி, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப செம்மையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதை உங்கள்கிட்ட ஒரு ஷேர் பண்ணிட்டு ஒரு வீடியோஸை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இதை பாருங்கள், அப்படியே அப்படியே பாருங்கள், எவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே கண்ணுக்கு எட்டுற தூரம் வரையும் நல்லா பச்சை பச்சேன்னு இருக்குங்க. அப்படியே மைல்டாக எப்படின்னா மைல்டாக இருக்குது. வெயிலும் சன் வந்து கம்மியாக இருக்குது. அது எனக்கு பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. சரி, ஒரு வீடியோஸாக பண்ண போட்டுங்க. இயற்கையை ரசிங்க, இயற்கையை உங்களுக்கு பாதுகாப்போம். ஓகே, இது மாதிரி சூப்பரான பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரு வீடியோஸை போடுறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே பார்ப்போமா வாங்க, அப்படியே உள்ளே போயிட்டு அந்த இயற்கையை பற்றி செம்மையாக பார்ப்போம். உள்ளே போவோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சின்ன சின்னதாக முட்டு முட்டாக அந்த சோளம் இருக்குது, மக்காச்சோளம். அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது. அங்கே தென்னை மரங்கள் இருக்குது. அப்படியே குருவிகள்லாம் பறந்து பறந்து போகுது. அப்புறம் வந்து இங்கே வந்து பனை மரம் ஒன்று இருக்குது. பனை மரத்து இந்த சீசனில் வந்து பனை மரத்தில் வந்து அந்த இது நுங்கு எடுப்பாங்க. நுங்கு இந்த சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப நுங்குல வந்து அந்த தண்ணி, அந்த நுங்கு வந்து இளம் நுங்கு சாப்பிட்டோம்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப குளிர்ச்சி வேறு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே உள்ளே காமிக்கிறேன். அப்படியே இதுக்குள்ளே நடந்து போகும்போதே சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த வாசனையாக, அந்த லைட்டாக நேற்று மழை பெஞ்சிருந்துச்சு, அந்த வாசனை நறுமணமாக இருக்குது, அந்த மண்மணம். அப்படியே இங்கே பாருங்கள், கொஞ்சம் அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அப்படியே பாருங்கள், நான் இது வந்து அப்படியே உள்ளே நடந்து போய்கிட்டே இருக்கேன். இந்த வரப்புகள் பகுதினா இந்த வரப்புன்னு சொல்லுவாங்க, இது பேர் தான் வரப்புன்னு சொல்லுவாங்க. சின்ன நடக்கிறதுக்கு பாதைகள்லாம் இருக்கும், செம்மையாக இருக்கும். இங்கே பேர் உள்ளே வந்து நடந்து போயிட்டுருக்காங்க. ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் நடந்து போயிட்டு இருக்குது. அந்த குழந்தை இந்த மாதிரி சின்ன வயசில் என்ஜாய் பண்ணாத. ஏன்னா நிறைய பேர் கிராமப்புறங்கள்லேருந்து சிட்டிக்கு போகும்போது அந்த கிராமப்புறங்களை ரசிப்பாங்க. நான் சின்ன சின்ன வயசில் இப்படிலாம் இருந்தோம், சூப்பராக இருந்தோம் அப்படின்னு இருப்பாங்க. அந்த ஒரு இதை வந்து ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒரு வீடியோஸ் பார்க்கும்போது, இந்த வீடியோஸ் பார்க்க கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் சில பேர்த்துக்கு இதை பார்க்கும்போது ஆஹா, இது மாதிரி என்றைக்கு நம்ம போய் என்ஜாய் பண்ணோம், இது மாதிரி கிராமப்புறங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஒரு ஃபீலிங் இருக்கலாம். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. தென்னை மரம் வச்சுருக்காங்க, சின்னதாக இப்போ தான் வளர்ந்து வருது. செம்மையாக சூரியன் வந்து மைல்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி சின்னதாக ஒரு இது மாதிரி இயற்கை சம்பந்தமாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு வீடியோஸை போடுறேன். Okay, bye.
இந்த இதுக்கு கூப்பிட்டு வந்தேன், அவரும் என்ஜாய் பண்ணுங்க. இப்போ எங்கள் குட்டீஸ் ஒரு சின்னதாக ஒரு இந்த இதில் டான்ஸ் ஆடுவார். தேஜஸ்க்கு குட்டி ஆடுப்பா டான்ஸர். அது அந்த இதில் உடைச்சிடக்கூடாது, அந்த இதில் உடைக்கக்கூடாது. ஆ ஓகேங்க, அதை உடைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகே ஓகே, சூப்பராக என்ஜாய் பண்ணுறாரு. குட்டீஸையும் கூப்பிட்டு வந்தேன். பாருங்கள் எப்படி வராரு, செம்ம மாசம் நடந்து வந்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த மாதிரி இயற்கை வளங்களை கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணிட்டு கூப்பிட்டு வந்து செம்மையாக வந்துட்டு இருக்காரு. ஓகே, எங்கள் மாமா வராரு, இதுதான் நடந்து வராரு. இதுதான் அவங்க வீடு. அந்த வீட்டுக்கு பின்னாடி செம்மையாக இருக்குது பாருங்கள்.